அன்பு தமிழுறவுகளுக்கு ஸ்ரீரங்கன்ற வணக்கங்கள். பாலைவனம் என்ற சொல்ல கேட்டோன்னே உங்களோட நினைவுக்கு வாரது சுட்டெரிக்கிற சூரியன் அல்லது பரந்து விரிந்த மணல் பரப்புகள் அல்லது தண்ணீர் இல்லாத வறண்ட நிலம், இதுதானே. ஆனா இன்றைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்ல போற செய்தி உங்களோட கற்பனைக்கு எட்டாத ஒன்று. உலகில மிக கடுமையான பாலைவனங்கள்ல ஒன்றான சீனாவின் தக்லமாகன் பாலைவனத்துல இன்றைக்கு லட்சக்கணக்கான மீன்களும் நண்டுகளும் ஏன் விலை மதிப்பற்ற முத்துக்களும் வளர்க்கப்படுகின்றன. இது எப்படி சாத்தியமாகுது என்பதை பற்றித்தான் அடுத்த சில நிமிடங்கள் நாங்க விரிவா பார்க்க போறோம். சீனாண்ட வடமேற்கு முனையில அமைஞ்சிருக்கிற ஷிங்கியாங் பகுதி மொங்கோலியா மற்றும் கசகஸ்தான் நாடுகளின் எல்லையில இருக்குது. சுமார் அறுநூற்றி பதினெட்டு ஆயிரம் சதுர மைல் பரப்பளவு கொண்ட இந்த பகுதி கடல்ல இருந்து மிக தொலைவில் உள்ள ஒரு நிலப்பரப்பு. இங்க இருக்கிற உரும்கி நகரம் அதுதான் உலகில கடல்ல இருந்து மிக தொலைவில் உள்ள நகரம் என்ற சாதனையை பெற்றிருக்கு. இங்க இருக்கிற தக்லமாகன் பாலைவனத்தை உள்ளூர் மக்கள் மரணக்கடல், அதாவது சி ஆஃப் டெத் என்று அழைக்கிறார்கள். காரணம், இங்க மழை வீழ்ச்சி மிக குறைவு, மணல் புயல்கள் மிக அதிகம் மற்றும் கோடை காலத்துல வெப்பம் மிக அதிகமாயிருக்கு. இத்தகைய சூழல்ல மீன் வளர்க்கிறது என்றது ஒரு பைத்தியக்காரத்தனமான யோசனையாத்தான் பலருக்கு இருக்கு. ஆனா சீனா இந்த சவாலை ஒரு வாய்ப்பாக மாற்றியிருக்கு. சமீபத்துல இந்த வறண்ட பாலைவனத்தின் நடுவில பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட குளங்கள்ல சுமார் நூறு ஆயிரம் மீன் குஞ்சுகள் விடப்பட்டிருக்கு. கோல்டன் சீ பிரேம், குரூப்பர் போன்ற கடல் மீன் வகைகள் மணல் பரப்புகளுக்கு நடுவில நீந்தி விளையாடுவதை காண்றது ஒரு நவீன கால அதிசயம். தொண்ணூற்றி ஒன்பது சதவீத மீன்கள் இந்த சூழல்ல உயிர் பிழைச்சி வாழ்வதுதான் இங்க இருக்கிற மிகப்பெரிய தொழில்நுட்ப வெற்றி. பாலைவனத்துல மீன் வளர்க்க தண்ணி எங்க இருந்து எடுப்பினம்? இதுதான் இப்ப உங்களுக்கு இருக்கிற கேள்வியா இருக்கு. சிங்கியாங் பகுதியில ஆறுகள் மற்றும் ஏரிகள் இருந்தாலும் அந்த நீர் அதிகப்படியான உப்புத்தன்மை, அதாவது சலினிட்டி மற்றும் காரத்தன்மை, அதாவது அல்கைனிட்டி கொண்டிருக்கு. இது விவசாயத்திற்கோ அல்லது குடிப்பதற்கோ உகந்தது இல்லை. இங்கதான் விஞ்ஞானிகளின் அறிவுத்திறன் வேலை செய்யுது. ஹாங்ஸி பண்ணையில மேற்கொள்ளப்பட்ட ஆராய்ச்சியின் முடிவுல அந்த உப்பு நீரில கல்சியம், மெக்னீசியம் மற்றது பொட்டாசியம் போன்ற அயனுகளை சரியான அளவில் சேர்த்தா அது அடிப்படை கடல் நீர் மாதிரி மாறும் என்றதை கண்டுபிடிக்கணும்.
இதன் மூலம் செயற்கை கடல் நீரை உருவாக்கி பாலைவனத்தின் நடுவில் ஒரு குட்டி கடலையே உருவாக்கியிருக்கு. இந்த திட்டம் வெறும் மீன் வளர்ப்போட நிற்கல, இது ஒரு மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இங்கே இருக்கிற மீனவர்களின் சராசரி வருமானம் அங்கே இருக்கிற விவசாயிகளை விட பல மடங்கு அதிகமாக உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில மட்டும் நூற்றி எண்பத்தி நாலாயிரம் டன் கடல் உணவு உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. இதன் மதிப்பு சுமார் அஞ்சூற்றி முப்பது மில்லியன் டாலர்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல இந்த தொழில் மூன்று பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒரு மிகப்பெரிய சந்தையா மாறியிருக்கு. ஒரு கூடுதல் ஆச்சரியம் என்னென்றா, மீன்கள் மற்றும் நண்டுகளை தாண்டி சிங்கியாங்கில இப்ப முத்துக்களும் வளர்க்கப்படுது. பாலைவனத்தில முத்துச்சிப்பியோ? ஓம், பாலைவனத்தின் அதிகப்படியான சூரிய ஒளியும் வெப்பநிலையும் முத்துச்சிப்பிகள் வளர்வதற்கான மிக சாதகமாக இருப்பதை ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறார். கடந்த ஆண்டு மட்டும் ரெண்டு மில்லியன் முத்துச்சிப்பிகள் வளர்க்கப்பட்டிருக்கு. விரைவில் இந்த பாலைவன முத்துக்கள் உலக சந்தைக்கு வரும் என்று கருத்து தெரிவிக்கப்படுகிறது. நண்பர்களே, சிங்கியாங்கின் இந்த வெற்றி நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குது. இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற வளம் மட்டுமில்லை, அது சில நேரங்கள்ல சவால்களையும் கொடுத்திருக்கு. ஆனா நவீன தொழில்நுட்பமும் விடாமுயற்சியும் இருந்தா ஒரு மரணக்கடலை கூட நாங்க உயிர்களின் புகலிடமா மாற்ற முடியும். பாலைவனத்துல மீன் வளர்க்கிறதுன்றது ஒரு கனவு இல்லை, அது இன்றைக்கு நிஜமாகி இருக்கு. மனிதன் அறிவுத்திறன் மற்றும் கடின உழைப்புக்கு எல்லைகளே இல்லை என்பதற்கு சிங்கியாங் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இந்த செய்தியை உங்களோட நண்பர்களிடமும் பகிருங்கோ. மேலும் இப்படியான காணொளிகளுக்கு Creative Jaffna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கோ. நன்றி.